Beef pepper fry எப்படி செய்யணும்னு சொல்லி இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து ஃபேன் வந்து வச்சுருக்கிறேன். ஸோ இது வந்து கொஞ்சம் ஹாட்டானதும் பட்டர் விட்டு தான் செய்ய போகிறேன். ஸோ வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பட்டர் மெல்ட் ஆகிட்டு நான் இதில் கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். ஸோ சீரகம் கொஞ்சம் நல்லா பொரியட்டு. சீரகம் கொஞ்சம் பொரிஞ்சது கருவேப்பிலையும் வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொள்ளுவோம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் பச்சை மிளகாய் வேணுமென்னா ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இது சின்னாக்களும் சாப்பிட்றபடியாக நான் வந்து இதில் பச்சை மிளகாய் ஆட் பண்ணல, நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா டொமேட்டோ ஆட் பண்ணியிருக்கிறேன். டொமேட்டோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு செரி டொமேட்டோ, அது வந்து நல்லா மசிஞ்சு ஒரு கலரும் கொடுக்கும், அந்த நல்ல ஒரு புளிப்புத்தன்மையும் கொடுக்கும். ஸோ நான் ஒரு அஞ்சு வந்து செரி டொமேட்டோ வந்து கட் பண்ணி எடுத்து போட்டுக்கிறேன். ஸோ நல்லா இது வதங்கட்டு, நல்லா மசிஞ்சு வதங்கணும். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக இதுக்கு தேவையான மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக சால்ட்டும் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். நான் பிங்க் சால்ட் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நான் பிங்க் சால்ட் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கொள்கிறேன். ஸோ இந்த டொமேட்டோ பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு நல்ல ஒரு கலரையும் கொடுக்கும், சேம் நல்ல புளிப்பு தன்மையான ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்கும். ஸோ நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி உள்ளி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி கொள்ளுவோம். பார்த்தீங்களா இந்த தக்காளி எப்படி மசிஞ்சிட்டுன்னு சொல்லி. ஸோ இது நான் ஸ்லோவில் தான் நல்லா குக் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ அப்போ தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி. ஸோ இப்போ வந்து தக்காளி எல்லாம் வதங்கி இந்த இஞ்சி உள்ளி பேஸ்ட்டோட பச்சை வாசம் எல்லாம் போயிட்டுது. ஸோ இப்போ வந்து நாங்கள் பீஃப் வந்து ஆட் பண்ணிக்கொள்வோம். இப்போ இதையும் வந்து நல்லா இந்த பீஃபில் இந்த உப்பு புளிப்பு எல்லாம் சேர்கிற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இந்த பீஃப் வந்து வதங்க வதக்கி கொள்ளுவோம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நல்லா ஹாட் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா கட்டி தேங்காய் பாலும் கொஞ்சம் ஆட் பண்ணி இப்போ நான் பெப்பரும் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு, இது பெப்பர் ஃப்ரைன்னு நான் சொல்லி கொண்டிருக்கேன். ஸோ அந்தளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணிக்கொள்ளணும். ஸோ ஆட் பண்ணிவிட்டு உப்பு காணுமா இருக்கான்னு பார்த்துட்டு இந்த இதை வந்து இதில் வந்து நல்லா அவிஞ்சு குக்காகி வர விட்டுக்கொள்ளுவோம்.
அவ்வளோதான். கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வாசனைக்காக ரெண்டு பிரட்டு பிரட்டி எடுத்தால் பீஃப் பெப்பர் ஃப்ரை ரெடி. இது வந்து அந்த கலர் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் நான் போட்ட டொமேட்டோட அந்த சிவப்பு கலர். இதில் ஒரு தூள் கொஞ்சம் கூட நான் ஆட் பண்ணல, பெப்பர் மட்டும்தான் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த கலர் பார்த்தீங்களா, இதுக்காக தான் அந்த செரி டொமேட்டோ யூஸ் பண்ணியிருந்தேன். நல்ல ஒரு குழம்பு மாதிரி ஒரு கலரை கொடுக்கும், அதுக்காக தான். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல? சுவையும் சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு அந்த லிவர் ஃப்ரைடு கலர் வரணுமென்னா இந்த டொமேட்டோவை ஸ்கிப் பண்ணிக்கொள்ளுங்க.